இப்போ யார் ஒழுங்காக வரி கட்டல? ஏடிஎம்கே ஒழுங்காக வரி கட்டுறாங்களா, இல்லை டிஎம்கே ஒழுங்காக வரி கட்டுறாங்களா?
ம். ம்.
இப்போ தானே வந்துக்கிறாரு, நம்மாள் கட்டுவார்.
ம்.
ஊழல்னால் ஒருத்தர் ஒரு இதுக்கு வாங்கி வச்சுட்டு அதிலிருந்து சம்பாதிச்சுக்கிறது தான் ஊழல்.
ம். ம்.
சீட்டிங் ஏமாத்துறது, பணம் கட்டுறதுக்கு பதிலாக பணம் கட்டாமல் இருக்கிறது.
இப்போ அதுக்கான விளைவு இப்போ வரும்போது அதுக்கும் அரசியலுக்கும் சம்மந்தம் கிடையாது. அது அவருடைய சினிமா பட்ட வாழ்க்கை. இப்போ இருக்கிறது வந்து அவருடைய அரசியல் வாழ்க்கை ப்ளஸ் இது.
இன்கம் டேக்ஸு பல பேர் ஏமாத்துறாங்க, அவரும் ஏமாற்ற பார்த்தாரு. ஆனால் இவங்க இப்போ நடக்கிற பாலிடிக்ஸில் அதை கிளறிட்டாங்க. அது பிஜேபி வேலையாக இருக்கலாம்.
ஐஃபை ஹவுசிங் அண்ட் ப்ராப்பர்ட்டிஸ் தேடதை விடுங்க, தேர்வு செய்யலாம் வாங்க. Call 9962557557.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
1.5 கோடி ரூபாய் ஃபைன் போட்டிருக்காங்க.
போடவே முடியும்.
ஃபைன் கட்டியே ஆகணும் விஜய் அப்படின்ட்டு. ஏன்னா இப்போ தீய சக்தி தூய சக்தி அப்படின்னு தான் அரசியலுக்கே வந்திருக்காரு. அப்படிங்கிறப்ப ஒரு ஊழலுக்கு எதிராக வந்துட்டு இதுவே ஒரு டைப் ஆஃப் ஊழல் தானே அது, வரி ஏய்ப்பு பண்ணுறது.
ஆமாம்,
அது எப்படி பார்க்குறீங்க சார்?
அது ஒரு நாமினல் ரொம்ப ரொம்ப பனிஷ்மெண்ட் ரொம்ப ஜாஸ்தி கொடுத்தா பேஜாராக இருக்கும்.
ம்.
ஒரு 1.5 க்ரோர்ஸுங்கிறது அட்லீஸ்ட் ஒரு 50 lakhs அப்படி 25 lakhsன்னு போட்டால் கூட பரவாயில்ல.
ம்.
ஒரேடியாக வந்து போட்டான்னா இன்னும் அதை விட இன்னும் ஏமாத்துறது எப்படி அப்படிங்கிற டெக்னிக்கெல்லாம் தெரிஞ்சுட்டு இன்னும் ஏமாத்தின்னு தான் இருப்பான்.
ம்.
பணம் கட்டணுங்கிற ஐடியா இருக்காது அவனுக்கு. இதை விட பெட்டராக எப்படி ஏமாத்துறதுன்னு யோசனை பண்ணுவான்.
ம்.
அதுக்கு சான்ஸ் கொடு போட்டால் சரி ஒரு ஃபைன் போட்டிருக்கோம் அப்படின்ட்டு அது வந்து வெளிப்படையாக சொல்லாமல் அந்த பீரியட் தகுந்த மாதிரி ஒரு 10 கோடி ரூபா சம்பாதிச்சு எக்ஸ்ட்ரா பண்ணான்னா அது ஒரு பர்சன்டேஜ் போட்டு எவ்வளோ போடுன்னு சொல்லணும்.
ம். ம்.
அது குறிப்பிட்ட இது வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சாவே ப்ராப்ளம் தான் வரும்.
ம்.
1.5 கோடின்னா இப்போ 1.5 கோடி சம்பாதிச்சா 1.5 கோடி ஏமாற்றிருக்கான்னா 1.5 கோடி பணம் கட்டினான்னா அவன் என்ன பண்ணுவான்?
ம்.
நான் சில இடத்துல நான் பார்த்தேன், incometax என் தம்பியே incometax ஆஃபீஸரு கமிஷனர் போன ரெய்டு போன இடத்துல மருந்து வாங்குறதுக்கு கூட பைசா எல்லாம் வாங்கிட்டு வந்துடுவாங்க.
ம். ஓ. ம். ஆ.
அதெல்லாம் சரியில்லை.
என்னதான் இருந்தாலும் 15 கோடி அது ஊழல்ல தானே சார் வரும், வரி கெட்டலைங்கிறது.
அது ஒரு ஊழலாக தான், ஊழல்னு வராது.
ம்.
அது வந்து சீட்டிங்குன்னு ஒரு ஏமாத்துறது வரும்.
ம்.
அது ஊழல்னால் ஒருத்தர் ஒரு இதுக்கு வாங்கி வச்சுட்டு அதிலிருந்து சம்பாதிச்சுக்கிறது தான் ஊழல்.
ம். ம். ம்.
சீட்டிங் ஏமாத்துறது, பணம் கட்டுறதுக்கு பதிலாக பணம் கட்டாமல் இருக்கிறது. ஆனால் அது மாதிரி இருக்கிற பனிஷ்மெண்ட்டு கொடுக்குறது வந்து ரொம்ப சீரியஸாக பனிஷ்மெண்ட்டு கொடுக்கக்கூடாது.
ம்.
பனிஷ்மெண்ட்டு கொடுக்கலாம். அது வந்து அது ஒரு ரீசனபிளாக ஒரு சரி நாமினலாக பண்ணிட்டோம், ஒரு 75 லட்ச ரூபா கட்டணும், 10 லட்ச ரூபா கட்டணும்னா கட்டிட்டு போயிடுவான்.
ம்.
1.5 கோடி கட்டு 5 கோடி கட்டுன்னு கட்டிட்டேன்னா அது வந்து இன்னும் எப்படி ஏமாத்தலாம்னு தோணுமே தவிர அவன் cannot come to control வரமாட்டான்.
ம்.
அதனால் வந்து யோசனை பண்ணும்போது சும்மா ஒரு பூச்சாண்டி காட்டுறாங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது.
லாஸ்டா சார், இப்போ தீய சக்தி திமுக, தூய சக்தி டிவிகே அப்படின்னு சொல்றதுக்கு அப்படிங்கிறப்ப ம்.
இல்லை, நீ வேறு. எல்லா சாக்கடை குப்பையும் சாக்கடை மாறி தான் வரும்.
ம்.
யாரும் வந்து நீ அரசியல்வாதின்னா எவனுமே ஒழுங்கானவனாக இருக்க மாட்டான்.
ம்.
அது ஒழுங்கானவனாக இருக்கவும் முடியாது. ஏதோ கோல்மால் பண்ணி தான் அவனு.
ம்.
அத்தனை பேரையும் கன்வின்ஸ் பண்ணுறதுன்னா நடக்கிற காரியமா? 1000 கொடுக்குறேன், 2000 கொடுக்குறேன்னா எங்கேருந்து கொடுப்பான்?
ம். ம்.
யார் வீட்டு பணத்தை எடுத்து கொடுப்பான் அவன்? சும்மா சொல்கிறது 1000 கொடுக்குறேன், 2000, ஏற்கனவே கடனாளியாக இருக்கான், எப்படி கொடுப்பான்?
ம்.
10,000 கொடுக்குறேன், 5000 கொடுக்குறேன், இது பண்ணுறேன், அப்படி பண்ணேன். What is revenue இல்லாமல், வருமானம் இல்லாமல் செலவு மாத்திரம் காட்டு ஜாஸ்தி காட்டினா அது எப்படி நடக்கும்?
ஓகே.
அது
விஜய் அவர்களோட நீங்க பழகியிருக்கீங்க, பேசியிருக்கீங்க அப்படிங்கிறப்ப எப்படிப்பட்ட டைப் அந்த மாதிரி ஒரு இது ஃபோர்ஜரி பண்ற மாதிரியா இருக்கும்?
நான் ஒரு விஷயம், நான் வந்து ரொம்ப க்ளோஸாக பழக மாட்டேன் யாரோடையும்.
ம்.
ஹலோன்னா ஹலோ சொல்லிட்டு வருவேன். ஏன்னா என் ஏஜுக்கும் அவன் ஏஜுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கிறதுனால நான் வந்து ரோல் பண்ணிவிட்டு அப்படியே வெளியில் வந்துடுவேனே தவிர ஜாஸ்தி இன்வால்வ் ஆக மாட்டேன்.
ம். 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 ம்.
அது கொஞ்சம் பிரச்சனை வரும், அதனால் இன்வால்வ் ஆக மாட்டேன்.
ம்.
போய் பேசுவேன், சரி, அவ்வளோதான்.
ம்.
ஹலோ ஹலோ ஹலோ, அவ்வளோதான்.
ம். விஜய் அவர்களோட அரசியல் வருகையை மட்டும் எப்படி பாக்குறீங்க லாஸ்டா?
அவன் சிவாஜி கணேசன் அவன் அவ்வளோ பெரிய ஆள், அவன் வந்து எல்லாம் பிடுங்கின்னு போயிடுச்சு.
ம்.
எல்லாம் எல்லாம் நிலத்தை எல்லாம் விற்று இது பண்ணிகிட்டு இருந்தான்.
ம். ம்.
இவன் வந்திருக்கான்னா இவனுக்கு ஏதாவது ஒரு ஐடியா வச்சுன்னு தான் வந்திருப்பான்.
ம்.
சும்மா வந்து ஒரு நம்ம இப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலாம்னு ஒரு ஹேர்சியம் சொல்ல முடியாது.
ம்.
இருந்தாலும் சின்ன வயசு வயசு தான் இருக்கும், சின்ன வயசு தான்.
ம்.
பார்ப்போம் எப்படி இருக்கான்னு.
ஒரு விஜய் எம்ஜிஆர் அரசியலை கொண்டு வருவோன்றாரு.
ஒரு விஷயத்தில் என்னென்னா, எல்லா விஷயத்தையும் கிரகிச்சிட்டு அப்புறமா உள்ளே இறங்கி வரணும்.
ம்.
எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவோம் என்பது இழுக்கு.
ம். ம்.
அது அவன் செஞ்சப்புறம் ஐயோ ஏன் இப்படி செஞ்சோன்னு சொல்லி இருக்கக்கூடாது.
ம்.
செய்யறதுக்கு முன்னால் 10 தடவை யோசனை பண்ணணும்.
ம்.
யோசனை பண்ணிட்டு இறங்கலாமா வேணாம் அப்படின்னு. அவன் செய்கிறான்னு சொல்லும்போது நிறைய பேர் அவனை பூஸ்ட் பண்ணுவாங்க, அப்படியாக்க இப்படியாக்க பூஸ்ட் பண்ணுவாங்க. அதில் மயங்கி விழலாம்.
ம்.
அதை வந்து இப்படி தான் அப்படி தான் வந்து டிஸ்கிரைப் பண்ண முடியாது, விவரம் பண்ண முடியாது. வந்திருக்கார், பார்ப்போம் என்ன பண்ணுறார் பார்ப்போம்.
இப்போ யார் ஒழுங்காக வரி கட்டல?
ஆ.
ஏடிஎம்கே ஒழுங்காக வரி கட்டுறாங்களா, இல்லை டிஎம்கே ஒழுங்காக வரி கட்டுறாங்களா?
ம். ஆ.
இப்போ தானே வந்துக்கிறாரு, நம்ம ஆள் கட்டுவார்.
ஆ.
அது எப்படின்னா அது கட்டுவார் ப்ரோ, அவர் தான் ப்ரோ.
ம்.
எல்லாரும் எப்படி சொல்கிறது, இவருக்காட்டும் ஒரு டைம் குடுத்து பார்க்கணும், அப்படி பார்க்கணும்.
ம். ஆ.
ம்.
எல்லாருக்கும் வாய்ப்பு அந்த மாதிரி இவருக்கு ஒரு வாய்ப்பு கொடு.
யாரு?
எல்லாருக்கும் வாய்ப்பு வந்த மாதிரி இவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தா தான் தெரியும் என்ன கட்டுறாரா இல்லைன்னு.
ஆ. ஆ.
எல்லாரும் கட்டிட முடியுமா?
நல்லா கட்டுவாரு.
இல்லை நம்ம தான் ஒழுங்காக கட்டிடுறோமா? இல்லை இல்லை, பொறுமையாக தான் கட்டுறோம்.
ஆ.
அதுதான் அது மாதிரி தான் பொறுமையாக கட்டுறோம்.
ஆ.
கரண்ட்டு பில்லே நம்ம 2 மாதம் கழிச்சு தான் கட்டுறோம்.
ஆ. இதெல்லாம் ஒரு இதுவா மேட்ரா அப்படிங்கிறது.
இதெல்லாம் ஒரு மேட்ரா?
ஆ.
அவ்வளோதான்.
எப்படி இருக்கும் விஜய் வந்தா அப்படிங்கிறது?
எனக்கு தெரிஞ்சு நல்லாயிருக்கும் ப்ரோ, அவ்வளோதான் ப்ரோ.
ம். ம்.
நல்லாயிருக்குன்னு எனக்கு தோணுது.
ஆ.
ம்.
அரசியல்லையே அரசியல் வந்து இப்போ எல்லாம் வியாபாரம் விளம்பரமாக இருக்குது.
ம்.
அவர் சினிமாவிலேருந்து வந்து நேராக ஜம்ப் பண்ணி வரலான்னு பார்க்குறாரு.
ம்.
அங்கே சம்பாதிச்சாச்சு, பணம் இருக்குது, அடுத்தது பதவி வேணும்ல, அதை தான் அவர் எதிர்பார்க்குறாரு.
ம். ம். ஆ. ம்.
அது பதவியும் ஓரளவுக்கு இல்லை, சுயமாக வரணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாரு.
ம். எம்ஜிஆர் மாதிரி பண்ணுவேன் அப்படிங்கிறத.
அதெல்லாம் ஒன்று, அது ஒரு காலகட்டம்.
ம்.
அது காலகட்டம் வந்து எம்ஜிஆர் கலைஞருக்கும் ரொம்ப பிளவு இருந்தது, கருத்து வேறுபாடு இருந்தது.
ம்.
அண்ணா வந்து ரெண்டு பேரையும் அட்ஜஸ்ட் பண்ணி போனார், ஆனால் முடியலை.
ம். ம்.
இப்போ இவர் வந்து அந்த அளவுக்கெல்லாம் வர முடியாது.
முடியாது என்ன சார்? இல்ல, நான் என்ன சொல்றேன், ஊழல் இல்லாத கட்சியை நான் ஆரம்பிக்க போறேன் அப்படிங்கிறப்ப இவரே வரி ஏய்ப்பு பண்றதுங்கிறது.
ஊழல் பர்சனலாகவே ஊழல் இருக்கே, எப்படி ஊழல் இல்லாமல் இருக்க முடியும்?
ம்.
அரசியலில் வந்தாலே அவன் வந்து எப்படியாவது பதவிக்கு வரணும்னு நினைக்கிறவங்க பணம் காசு கொடுக்க தான் செய்கிறாங்க.
ம். ம். ம்.
வாங்காத இடத்து கட்சி பலமாக உள்ள இடத்துல கொடுக்க மாட்டாங்க, கட்சி வீக்காக இருக்கிற இடத்துல கொடுப்பாங்க.
ம். ம்.
இதுதான் நடக்குது.
ம். இறுதியா சார், அரசியல் வருகையை எப்படி பாக்குறீங்க? விஜயோட அரசியல் வருகை.
வரி ஒன்றும் பெரிய ஒரு சோசியல் சேஞ்சை உண்டாக்காது.
ம்.
சமுதாய மாற்றம் இருக்க, ஏழை மக்கள் எழுச்சி,
ம். ம்.
கிராம பொருளாதார வளர்ச்சி, இதுக்கெல்லாம் அவர்கிட்ட என்ன திட்டம் இருக்குது?
ம்.
அதெல்லாம் இல்லாமல் சாதாரண மக்கள் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, விஜய் நம்ம சினிமாவில் ஆடுற மாதிரி நம்ம வாழ்க்கையை தூக்கிடுவாருன்னு நினைக்கிறாங்க.
ம். ம். ஓ, சினிமால ஹீரோ, அரசியல்ல ஜீரோ.
ஆமாம், இல்லை அரசியல் ஜீரோன்னு நம்ம சொல்ல வேண்டாம்.
ம்.
அவருக்கு ஒரு கொஞ்சம் ஓட்டு கிடைக்கும்.
ஆ.
ஆனால் ஆட்சிக்கு வந்து நிர்வாகம் பண்ணுற நிலைமையெல்லாம் இருக்காது.
திறன். ஆ.
அப்படி வந்தாலும் சுற்றி இருக்கிறவங்கெல்லாம்
ம்.
சரியான ஆட்கள் தான்.
இப்ப incometax முறையை கெட்டலைங்கிறத எப்படி பாக்குறீங்க?
incometax கட்டுறது, incometax பல பேர் ஏமாத்துறாங்க, அவரும் ஏமாற்ற பார்த்தாரு.
ம்.
ஆனால் இவங்க இந்த பாலிடிக்ஸில் இப்போ நடக்கிற பாலிடிக்ஸில் அதை கிளறிட்டாங்க.
ம். ஆ.
அது பிஜேபி வேலையாக இருக்கலாம்.
ஓ.
அதனால அப்போ அவர் இன்னும் பல பல இடுக்கண் கொடுப்பாங்க. தன் பக்கம் வந்து விழணும்னு அவங்க பார்க்குறாங்க.
பார்க்கலாம். ஆ.
ஏன்னா அவங்க வந்து டிஎம்கே வீழ்த்தணும்னா ஏடிஎம்கே மட்டும் போதாது, ஏன்னா இன்னும் உள்ள கட்சியெல்லாம் சேர்க்கணும்.
ம். ம். ஆ.
முக்கியமாக விஜய் வந்தால் ஷூராக வெற்றி பெறலாம், கூட்டத்தோட கூட்டம் நல்லா ஆயிரும்னு பார்க்குறாங்க.
ஓட் பேங்கிங் நிறைய இருக்கும். ம். ம்.
அதுக்கு அந்த அவருடைய அட்வைசர்ஸ் என்ன சொல்கிறாங்க, நம்ம அவங்கள்ட்ட போய் மாட்டிக்கிட்டோம்னா நமக்கு வந்து ஃபியூச்சர் இருக்காது, அமுங்கி போயிடுவோம், நாம் நம்ம இண்டிவிஜுவாலிட்டியை காட்டணும் ஒரு பூஸ்ட் கொடுக்குறாங்க.
ம். ம். ஆ. ம். ம்.
அதுதான் நிலைமை.
நிலைமை.
இந்த எம்ஜிஆர் ஆட்சியெல்லாம் கொண்டு வர்றது, எம்ஜிஆர் ஆட்சி கொண்டு வரேன்னு சொன்னதெல்லாம்
அதனால் அதெல்லாம் நடக்கிற காரியம் இல்லைன்னு சொல்லணுண்ணே.
அந்த கால சூழ்நிலைகள் வேற.
எம்ஜிஆருக்கு வந்து யதார்த்தமாகவே மக்கள்கிட்ட ஒரு ஈடுபாடு இருந்தது.
ம்.
அது எனக்கு நல்லா தெரியும்.
ஆ.
ஒரு உதாரணம் சொல்லணும்னா, என்எஸ் கிருஷ்ணன் இருந்தார் தெரியுமா?
ம். ஆமா. என்எஸ். ஆ.
என்எஸ் கிருஷ்ணனுடைய ஃபஸ்ட்டு ஒய்ஃபு குடும்பம்லாம் நாகர்கோவில் இருந்தது.
ம். ஆ.
மதுரந்தான் ரெண்டாவது மனைவி தான்.
ஆ.
அப்புறம் வேம்புன்னு இன்னொரு சிஸ்டரையும் கல்யாணம் பண்ணிட்டார்.
ஆ.
ஆனால் ஒரு கொடையாளி, மனசில் யார் கஷ்டப்படுது பார்க்க மாட்டார் அவர்.
ம். ம்.
நான் நாகர்கோவில் தான்.
நாகர்கோவில் தான். ஆ.
நாகர்கோவில் வந்தால் அவர் வீட்டில் க்யூ நிற்கும்.
ம். ம்.
5, 10 கொடுத்துக்கிட்டே இருப்பார்.
ஆ.
ஆமாம். அதுக்கு பிறகு அப்படிப்பட்டவர் எம்ஜிஆர் வளர்ச்சிக்கே ஒரு வகையில் துணையானவர்.
இருந்தாரு. ம்.
அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, என்எஸ் கிருஷ்ணன் இறந்துட்டார்.
இறந்துருவாரு. ஆமா.
அந்த குடும்பம், அந்த வீடு ஜப்திக்கு வந்துடுச்சு.
ஆ. ஃபர்ஸ்ட்
நாகர்கோவில் உள்ள ஃபஸ்ட் ஒய்ஃபு குடும்பம் ஜப்திக்கு வந்துடுச்சு. அப்போ ஜப்திக்கு வந்தபோது எல்லாம் போயிடும், அவங்களுக்கு வேறு எந்த பேக்ரவுண்டும் இல்லை.
ம்.
என்ன பண்ணுவாங்கன்னு இருக்கும்போது எம்ஜிஆர் அதை அந்த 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 இது அந்த வீட்டை எடுத்து, பணத்தை கட்டி வீட்டை எடுத்து அவங்கள உட்கார வச்சார்.
காப்பாத்து. வீட இது ம். ம். இந்த மாதிரியான இது.
இதெல்லாம் வந்து அவருடைய நேச்சுரலாக இருக்குது.
ம்.
அப்படிப்பட்ட ஒரு ஆளை தூக்கி எறிஞ்சிட முடியாதுல்ல.
அப்படியா?
அதனால தான் அவர் இன்னைக்கு நிற்கிறார்.
நன்றி சார்.
இல்லை, அது ரொம்ப நாள் நடக்க அரசியல் வரத்துக்கு முன்னாடிலேருந்தே நடக்கிற ஒரு இதுதானே.
ம்.
இப்போது மீன் அவர் அரசியல் வந்ததுக்கப்புறம் டார்கெட் பண்ணி போட்ட இது கிடையாது.
ம். ஆ.
முன்னாடிலேருந்தே நடக்கிறதுனால அரசியலுக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. அது தனிப்பட்ட வாழ்க்கை, அரசியல் வாழ்க்கை கிடையாது.
ஆமாங்க.
அவருடைய பர்சனல் இது அவர் ஃபேஸ் பண்ணி அதோட ரிசல்ட் தான் இப்போ வந்திருக்கு.
இப்போ அவரு ஊழலுக்கு எதிராக தான் நான் ஒரு அரசியல் பண்ண போறேன்னு சொன்னவர், இப்படி வரி ஏய்ப்புங்கிறது
ம். வரி ஏய்ப்புன்றது அது கண்டிப்பாக அவர் சம்பளம் அது இது அந்த புலிப்படம் வந்து இப்போ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா கோவிட் முன்னாடி வந்தது.
முன்னாடி.
ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கனாலே ஒரு 7 இயர்ஸ் கிட்ட ஆகுது.
ம்.
அப்போ ஒரு மைண்ட் செட்டு, இப்போ ஒரு மைண்ட் செட். இப்போ அரசியலுக்கு மேபி வந்து அவர் அப்போ இது பண்ணியிருந்தாருன்னா இதில் இறங்கியிருக்க வாய்ப்பு இல்லை.
ம்.
இப்போ நான் அவரோட ஃபேன், இவரோட ஃபேன்லாம் கிடையாது.
ம்.
காமனாக ஒரு நானும் அட்வொகேட் தான் பேசிக்காக, இப்போ தான் முடிச்சிருக்கேன்.
ம். ம்.
அதை வச்சு நான் சொல்கிறேன். அப்படின்னும் போது அந்த டைமில் வந்து அது ஒரு அவருக்கு மேபி அவரே அறியாமல் கூட நடந்திருக்கலாம். அவங்க அவருக்கே தெரியாமல் கூட நடந்திருக்கலாம்.
அது பண்ற.
இப்போ அதுக்கான விளைவு இப்போ வரும்போது அதுக்கும் அரசியலுக்கும் சம்மந்தம் கிடையாது.
ம்.
அது அவருடைய சினிமா பட்ட வாழ்க்கை. இப்போ இருக்கிறது வந்து அவருடைய அரசியல் வாழ்க்கை ப்ளஸ் இது அதோட இது ரிலேட் பண்ணுறதுக்கான இது கிடையாது.
ம். இப்போ இப்போ 1.5 கோடி ரூபாய் கட்ட மாட்டேன், அதுக்கு மேல்முறையீடு போயிருக்காரு விஜய்.
மேல்முறையீடு போனார்னா நம்ம பெரிய யாராக இருந்தாலுமே இப்போ நம்மளுக்கே ஒரு ஏதாவது ஒரு நோட்டீஸ் இதுன்னு வந்துச்சுன்னா இப்போ உடனேவா போய் கட்டுறோம்?
ம்.
இல்லை இல்லை, அதுக்கான என்ன இதுன்றதை என்ன இதுன்றதை பார்த்துட்டு தானே நம்ம வந்து மேல்முறையீடு பண்ணுறோம்.
ம். ம். எதுக்கும்.
எந்த சின்ன விஷயமா இருந்தாலுமே, எந்த விஷயம் இப்போ நமக்கே ஏதோ ஒரு நோட்டீஸ் வருது, ஐடின்றது இல்லை, ஒரு நார்மலாக கார்ப்பரேஷன் நோட்டீஸ் வருதுனாலுமே அதை போயிட்டு என்னன்னு விசாரிப்போம். அதுக்கும் முடியலையா அது அடுத்து அது அது அதுக்கு அடுத்த அடுத்த கட்டத்துக்கு போவோம்.
ம்.
அதுக்கும் முடியலன்னா அதுக்கும் அடுத்த கட்டத்துக்கு போவோம். அப்படின்னும் போது ஒரு மேல்முறையீடு போகிறது அவரோட தனி இது.
இப்போ ஆளுங்கட்சி இது எதிர்க்கட்சியா இருக்கட்டும், அவங்கெல்லாம் வரி.
இன்னும் என்ன ஆளுங்கட்சி, நம்ம ஆளுங்கட்சி வந்து இன்னும் ஒரு 1 மந்த்தில் எலெக்ஷன் இது ஆகிட போகுது.
ஆமா.
அதுக்கப்புறம் இதுக்கும் அதுக்கும் சமம். இங்கே சென்ட்ரல் கவர்மெண்ட்டு அது விட்டுருங்க, ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் அவருக்கும் இது கிடையாது.
ம். அவங்க எல்லாமே ஒழுங்கா வரி கட்டுறவங்களா? அவங்கெல்லாம் பேசலாமா?
கட்டுறாங்க தான். பட் இது ஒரு தனிப்பட்ட வாழ்க்கை. 7 வருஷத்துக்கோ முன்னாடி அந்த கரெக்டாக எனக்கு எக்ஸாக்டாக எவ்வளோ வருஷம்னு தெரியல.
ம். 10 இயர்ஸ் இருக்கு.
10 இயர்ஸ்க்கு முன்னாடி நம்ம அதுவும் இதுவும் இது பண்ணுறதுக்கான இதுவே இல்லை. Because அதில் அவங்க அவர் ரெவன்யூவும் எடுக்கலை.
ம்.
புலி படத்தை மற்ற படத்தில் ரெவன்யூ எடுத்து கட்டியிருக்கலாம்.
ம்.
அந்த படத்துக்குள்ள சரியான ரெவன்யூ வராதனால கூட மேபி இருக்கலான்ற மாதிரி.
இருக்கு.
ஐஃபை ஹவுசிங் அண்ட் ப்ராப்பர்ட்டிஸ் தேடதை விடுங்க, தேர்வு செய்யலாம் வாங்க. Call 9962557557.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.